நீங்கள் எப்படி கவிதைலாம் எழுத கற்றுக்கினீங்க? ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் பாத்ரூமில் உக்காந்து கக்கூசு போகும்போது யோசனை பண்ணால் எல்லாமே வருங்க. அப்படியா? ஒரு கவிதை சொல்லுங்க பார்க்கும். மாட்டை அடக்கணும்னா கொண்டைய பிடிச்சி, ஒரு பெண்ணை அடக்கணும்னா அவங்க கொண்டைய பிடிச்சி. Super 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 super. அப்புறம் சொல்லுங்க. தூண்டில் சிக்கியது மீ, என் கண்ணில் சிக்கியது நீ. மீனோ துடி துடிக்குது, நானோ படபடக்குது. இது எப்படி இருக்கு கவிதை? இப்படி கவிதை வருது, எங்க போய் யோசிப்பீங்க? எல்லாம் வெட்டியா இருந்த கவிதை மட்டுமல்லங்க, அடி உதையும் வரும். ஏன் குரு அப்படி சொல்றீங்க? எல்லாம் விதிங்க, எல்லாம் விதி. வீதியிலே நடந்தால் நடப்பு, அதுவே பாதியில் நடந்தா காரியம். ஐயோ, என்ன கவிதைங்க! ஐயோ, சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. நீங்க ஒன்றும் பண்ண வேணாம், இப்போ ரெண்டு கவிதை சொல்லுங்க, இதோட இன்டர்வியூ முடிச்சுக்கலாம். அப்படியா? பெண்ணும் பண்ணும் ஒன்று தான், பண்ணை டீயில தொட்டு சாப்பிடணும், பெண்ணை அடியில பட்டு சாப்பிடணும், அவ்வளோதான் வித்தியாசம். ஏன் பெண்ணே உன் கண்ணு என்னை கடுப்பேத்துது, உன் மூக்கோ என்னை கோபப்படுத்துது, உன் வாயோ என்னை வயித்தெரிச்சலை உண்டாக்குது, உன் கண்ணமோ என்னை கை நீட்டி அடிக்க சொல்லுது, உன் காதோ என்னை கண்ட வார்த்தையில் பேச சொல்லுது, உன் உடலோ என் கண் பார்வையில் கருந்தேலா கொட்டுது. இன்னும் உங்களுக்கு கவிதை போதுமா? இன்னும் பண்ணட்டுமா? எப்பா சாமி, நீ கவிதை வந்து ஒரு பொண்ணை புகழ்ந்த மாதிரி இல்லை, என்னை புகழற மாதிரி புகழ்ந்து நீ தள்ளிட்டடா எப்பா சாமி. இனிமேல் நான் உன் பேட்டிக்கே வரமாட்டேன்டா எப்பா. டேய் போடா டேய்.